Hi hello friends, good evening. Today நான் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் பூங்கா புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க Tamil Nadu government. One of the best பூங்கா இன் சென்னைனே சொல்லலாம். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எங்கடா இதுக்கு மேலே வழியை காணோம்? ஓ, இங்க இருக்கா? தகப்பா, இது ஃபிஷ் வாட்டர்ல தானே இருக்கும், இங்க கல்லுல இருக்கு. ஒரு கேள்வி உங்களை கேட்க கூடாது. உச்சி இப்படிதான் நீங்க பாட்டுனே இழுத்துன்னு போற தகப்பா. இரு, இங்க ஏதேதோ இருக்கு பார்க்கலாம். ஓ, இதான் குணா கேவா? பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன். எல்லாம் ஜோர் அவ்வளோ கைத்தத்துக்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவரா? பல்லு பல்லு, கமான் கமான், நம்ம இப்போ நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போலாம்.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும்.
இந்த ரோலிங்லேயே உங்களுக்கு பறவை காட்டுறேன். இது ஒரு பசில் கேம், ஜாலியா இருக்கே. ஆ ஓகே, ஆ அவ்வளோதான். ரெண்டு சைடும் சுத்துது. இதுக்கு மேல நம்மளுக்கு ஐடி எட்டாது. வாங்க கிளம்பலாம். இந்த ஸ்டெப்ஸை போட்டது யாருப்பா? ஏன் ஹைட்டுக்கு போட வேண்டியதானே? அம்பா, ஏன் இவ்வளோ ஹைட்டா போட்டு? வாங்க வாங்க வாங்க, நெக்ஸ்ட் உங்களை ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டு போறேன். ஓ தலப்பா, சீக்கிரமா வாயா. எங்க வயசான காலத்துல பொறுமையா நடந்து வந்துட்டு இருக்கேன். நான் முன்னாடி போறேன், வா.
Start music.
வாங்க வாங்க, இந்த வியூவை பாருங்க. இங்க நிக்கலான்னு பார்த்தா இவங்க வேற இருந்து என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க. அதனால நான் கிளம்புறேன். பாத்தீங்கல்ல எவ்வளோ பெரிய ஆலமரம். தொங்கலான்னு பார்த்தேன், பயமா இருக்கு.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
A few minutes later.
எப்படியோ லாஸ்டா சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு கிளம்புறோம். பாய் பாய். நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். திரும்பி உங்களை ஒரு புது வீடியோவுடன் வந்து சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் ஆயிட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்க.